கல்யாண் யாதவர் சங்கத்தின் ஐந்தாவது ஆண்டு விழாவை இவ்வளவு பிரம்மாண்டமாக இவ்வளவு சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற யாதவர் சங்கத்திற்கு எங்களுடைய என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நானும் கல்யாணம் தான் இருக்கிறேன், அந்த பக்கம் இருக்கிறேன். ஆனா அஞ்சு வருஷம் கழிச்சு தான் என்னை கூப்பிட்டுருக்கீங்க. ஆமா, பரவாயில்ல. யார் யாருக்கு எப்போது எங்கே எது வாய்க்குமோ அதுதானே வாய்க்கும். இது கிருஷ்ண பகவான் சொன்னது. அதனால எங்க எது வாய்க்குதோ அதுதான் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில இங்கே நான் ஆறு மணிக்கெல்லாம் வந்துட்டேன். ஆறு மணிக்கு வந்து அன்னைக்கு நாலு மணிக்கே ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் ஆறு மணிக்கு வந்து அங்க கோல போட்டி நடந்தது. ஒரு அருமையான கோல போட்டி மிக சிறப்பாக நடந்தது. அதன் பிறகு ஓவிய போட்டி நடந்தது, அதையும் பார்த்து மகிழ்ந்தோம். அதன் பிறகு இப்போது இரண்டு அந்த மியூசிக்கல் சேர் எவ்வளவு அருமையாக இருக்கு. ஒரு ஊரில் கூட இந்த மாதிரி யாரும் விளையாட அவ்வளவு ஆர்வமாக அந்த மியூசிக் சேர ஆண்களும் நடத்தினார்கள், பெண்களும் நடத்தினார்கள். அதை பார்க்கின்ற போது இங்க இருக்கிறோமா ஊர்ல இருக்கிறோமான்னு தெரியல. அந்த அளவிற்கு ஒரு மகிழ்ச்சியாக ஒரு சந்தோஷமாக இந்த விழாவுக்கு வந்த உடனே வீட்டை மறந்தார். நான் எங்க இருக்கேன்னே மறந்துட்டேன். கல்யாணம் தான் இருக்கனா ஊர்ல இருக்கனா என்பதை மறந்து நடக்கிற அளவுக்கு இங்கே ஒரு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. எல்லாத்திற்கும் உற்சாகியாக இருக்கின்ற போது இங்கே வந்து பரதநாட்டியம் ஆடிய சிறுமியை பார்த்த போது அடடாடாடா, நல்ல வேளையா இன்னைக்கு வந்திருக்கோம், இல்லைன்னா இதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்காரு. இங்க வராதவங்களுக்கு கொடுத்து வைக்கலன்னு தான் அர்த்தம். அவ்வளவு அழகான நடனத்தை அந்த பரதநாட்டியத்தை அவர்கள் செய்தார்கள். அதை விட அதாவது ஒன்ன பார்த்த உடனே ஒண்ணு கூடுதலாகவே இருக்கு, இன்னொன்னு கூடுதலாகவே இருக்கு. அதே போல இங்க சிறுவனா அவன் சிறுமியா,
திரும்பி
அந்த சிறுவன் மாதிரியே தான் இருக்கு. அடடாடா, என்ன நடனம், என்ன நவீனம். ஆகவே அது முதல் பரிசு பெறுவது இது ஒன்று ஒரு சாதாரணமா அந்த பையனுக்கு. ஏனென்றால் அவ்வளவு அழகாக நடனங்களை ஆடினார். இதே போல நான் இங்க இருந்து ஈராறு வரைக்கும் எல்லா சங்கங்களிலும் கலந்து கொள்கின்ற ஒரு பாக்கியம் பெற்றவன் நான். போன வாரம் பருவல்ல நாங்கள் பட்டிமன்றம் நடத்தினோம். அதற்கு அப்படி ஒவ்வொரு யாதவ சங்கங்களிலே நான் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பை பெற்றவன். ஆனால் எந்த சங்கத்திலையும் இந்த மாதிரி ஒரு நடனத்தை நான் பார்த்ததே.
நன்றி நன்றி நன்றி.
அதை விட மற்ற சமுதாயங்கள் நடத்துகின்ற விழாவிலே நான் கலந்து கொள்வேன். ஏனென்றால் நான் உண்மை நகைச்சுவை மன்னன், எனக்கு சாதி சமயம்லாம் கிடையாது. ஆகவே நான் எல்லா சமுதாய சங்கங்களிலும் கூட்டங்களிலும் கலந்து கொள்வேன், பள்ளிகளிலே கலந்து கொள்வேன். இப்போது டோம்புவலியில இருக்கிற நம்ம ஐ எஸ் ஐ டபிள்யூ அந்த குள்ள அடுத்த வாரம் பாரதியார் விழா நடக்கும். அந்த பாரதியார் விழாவிலே நான் கலந்து கொள்வேன். ஏனென்றால் என்னை எல்லோரும் அழைப்பார்கள். அப்படி அழைக்கின்ற பொழுது இதை போன்ற ஒரு நடனம் எங்கேயுமே பார்த்தது நான் உண்மையை சொல்கிறேன், பெருமைக்காக சொல்லவில்லை. அதே போல அங்கே பாரதியார் விழாவிலே பாரதியாரை ஒருவர் ஓவிய போட்டியிலே மிக அற்புதமாக வரைந்திருக்கிறார். அதிலே ஒரு செய்தியும் சொல்கின்றார். ஆகவே இது போன்ற விழாக்களிலே கலந்து கொள்வதிலே ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இந்த விழாவை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு நண்பர், எனக்கு இப்பதான் அறிமுகமானார் ஐயப்பன் அவர்கள். ஐயப்பன் தானே, ரொம்ப சரியான பேர் தெரியாதுன்னு சில பேர் சொல்லுவாங்களா, அதே மாதிரி ஐயப்பன் அவர்கள் அங்க வே வேட்டியோடு உட்கார்ந்திருக்கிற அருமை நண்பர், எல்லோரும் இதனுடைய நிர்வாகிகள் எல்லோரும் கூட்டாக இணைந்து இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு அழகாக சிறப்பாக நடத்துகிறார்கள். இந்த ஒரு பாடலும் இந்த ஒரு நாட்டியமும் வெறும் ஒரு வருஷம் நமக்கு தாங்கும். ஒரு வருஷத்துக்கு நம்ம இதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கலாம். அடுத்த வர வருஷம் வரைக்கும் அழகாக கல்யாண விழாவிலே நடந்தது என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த விழா நடந்து கொண்டிருக்கிறது. நான் அதிக நேரம் எவ்வளவு நேரம் பேசுவேன்னு கேட்பேன் எல்லா இடத்துலையும், ஏன்னா மற்ற நிகழ்ச்சிகள் இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
நீங்க அள்ளி இருக்கலாம், நீங்க பேசிக்கிட்டே இருக்கலாம்.
ஏன்னா எல்லா இடத்துலையும் நான் கேட்கக்கூடிய கேள்வி, நான் எவ்வளவு நேரம் பேசுனேன். ஒரு இடத்துல ரெண்டு நிமிஷம் பேச சொன்னாங்க. ரெண்டு நிமிஷம் பேச சொன்ன உடனே நான் வாங்கி இந்த மாதிரி மைக்கை பிடிச்ச உடனே இந்த மைக்கு சத்தம் போடல, அந்த மைக்கு சத்தம் போடுச்சு, ஓடி சத்தம் வைக்கணும். இவர் நல்ல ஸ்பீக்கர்காரன்னு நினைக்கிறேன், அதனால சத்தம்
ஆபரேட்டர்
அதனால சத்தம் இல்லை.
உங்களை தான் வாழ்த்திக்கிட்டு இருக்கோம், நீங்க அங்க பேசாதீங்க.
அப்ப நான் ரெண்டு நிமிஷம் பேசின உடனே இந்த மைக்கு ஓடி சத்தம் வச்சு அவருங்க வந்து அதை சரி பண்றதுக்குள்ள ரெண்டு நிமிஷம் முடிஞ்சு போச்சு. நிறுத்திடுங்க அப்படின்ட்டாங்க. நான் என்னத்தை சொல்ல பேசவே இல்லை. எல்லோருக்கும் வணக்கம்னு சொன்னேன். எல்லாரும் கை தட்ட ஆரம்பிச்சாங்க. என்னடா எனக்கு கை தட்டுறாங்க பேசவே இல்லைன்னு கீழே இறங்கி இப்படி போன போதுன்னு அண்ணாச்சி நல்லா இருந்து நல்லா இருந்து நல்லா இருந்து நான் பேசவே இல்லையா, அதுதான் ஏன் நல்லா இருந்தது. ஏன்னா அதுக்கு முந்தி பேசினவங்க எல்லாம் பிளேடு போட்டு ரப்பம் போட்டு அறுத்துட்டாங்க. ஆகவே நான் எங்கே பேசினாலும் இதை கேட்பதில்லை. அருமையான இந்த விழாவிலே ஒரு யாதவ சங்கம் மூன்று முப்பெரும் விழாவாக இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. அப்படிதானே? ஒன்று கிருஷ்ண ஜெயந்தி விழா, எல்லாரும் கிருஷ்ண பிறந்த நாள் அன்னைக்கு தான் விழா நடத்துவாங்க. ஆனா நம்ம கடவுளை எப்ப வேணாலும் கும்பிட்டுக்கலாம். ஆறு அவரா யோசனை பண்ணி மெதுவா நமக்கு வேண்டப்பட்ட நாட்கள்ல நாம சாமியை கும்பிடுவோம்னு நீங்க கும்பிடுறீங்க. அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா பம்பாய் பூரா அல்ல, தமிழகம் முழுவதும் அல்ல, இந்தியா முழுவதுமே கிருஷ்ண ஜெயந்தி கிருஷ்ண ஜெயந்தி அன்றுதான் கொண்டாடப்படுகிறது. ஆனால் கல்யாணில் மட்டும் நமக்கு வேண்டப்பட்ட நேரத்தில் நம்முடைய கடவுளை வணங்குவோம் என்று வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது, யாதவ மகாசபையின் மூலமாக இருக்கின்ற அழகு முத்துக்கோனுடைய ஜெயந்தி குரு பூஜையா அதை வைத்திருக்கின்றோம். அழகு முத்துக்கோன் தான் முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகி. ஆமா, அவனை கொல்வதற்கு சாதாரண துப்பாக்கி வேண்டிய இருந்தால் முடியாது என்று சொல்லிவிட்டு பீரங்கியின் நுனியிலே கட்டி வைத்து அவனுடைய நெஞ்சை பிளந்ததாக சரித்திரம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அண்ணாச்சி அவர்கள் சொன்னார்கள், ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை என்றால் நாங்கள் ஆண்டவன் பிறந்த பரம்பரை என்று சொன்னார். அருமையான வார்த்தை. அவ்வளவு அழகான ஒரு அவர் யாதவ சமுதாயத்தின் மூலமாக இருக்கின்ற முத்து கோனுக்கும் நீங்கள் நினைவாக அவங்களுக்கு குருபூஜை செய்து நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அதுவும் ஒரு மகிழ்ச்சிகரமானது. மூன்றாவது கல்யாண் யாதவ சங்கத்தின் ஐந்தாவது ஆண்டு விழா. கொரோனா காலத்துல ரெண்டு வருஷம் நடத்தல, அதனால அஞ்சு கொஞ்சம் ஆரம்பிச்சு ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு. நீங்கள் எல்லாம் எப்பொழுதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஆண்டவனை வணங்குகின்ற பொழுது எந்த பாகுபாடும் வரக்கூடாது. ஒரு சின்ன கதை இருக்கு. நம்முடைய கை ஐந்து கை விரல் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஐந்து விரல்களுக்கு ஒரு நாள் இந்த சுண்டு விரலுக்கு ரொம்ப கவலை வந்துருச்சு, ரொம்ப கவலை. அது போய் கடவுளிடத்திலே வேண்டியது, என்ன ஐயா, என்ன கடவுளே, என்ன சுண்டு விரலன்னு படைச்சிட்டியே, ஒண்ணுக்கும் ஆகாம இருக்கிறேனே. பெருவிரலை பெருவிரல் என்று எல்லாரும் சொல்லி மகிழ்கின்றார்கள். இந்த விரலை ஆள்காட்டி விரல் என்று சொல்கின்றார்கள், பட்டம் கொடுத்து. அதே போல இது உயர்ந்த விரல் என்று சொல்கிறார்கள், அடுத்து மோதிர விரல் என்று பெருமைப்படுத்துகிறார்கள். எனக்கு ஒரு பெருமையும் இல்லையே கடவுளே, என்னை இப்படி படைச்சிட்டேன்னு வருத்தப்பட்டார். உடனே கடவுள் சொன்னாரு, உன்னுடைய பெருமை உனக்கு தெரியவில்லை, உன்னுடைய பெருமை உனக்கு தெரியவில்லை. நீ என்னை தரிசிக்க வருகிறாய் என்றால் முதல் தரிசனம் உனக்கு தானே. பாத்தீங்களா அந்த கை விரல். அதை போல யாரை நீ வணங்கினாலும் முதலாவது வணக்கம் உனக்குத்தான். அவர்கள் தருகின்ற வணக்கத்தை பெறுவதும் நீதானே, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு அந்த கடவுள் சொன்ன உடனே அவருக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டுதான். இதை ஏன் சொல்றேன்னா, இந்த விழாவிலே நிறைய பேர்கள் நிர்வாகிகளே தான் முன்ன நிற்க முடியும், பின்னாடி சில பேர்கள் நிற்பார்கள். ஏன்னா நம்மளெல்லாம் கூப்பிட மாட்டேங்காங்களே, நம்மளை மதிக்க மாட்டேங்காங்களேன்னு யாரும் எந்த வகையிலும் நினைத்து விடக்கூடாது. நீங்கள் அமைப்புக்கென்று உழைப்பீர்கள் என்றால் உங்களுக்கான மரியாதை நிச்சயமாக ஒரு நாள் வரும். ஆகவே நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இல்லைன்னா நாளைக்கு நமக்கு மரியாதை கொடுப்பார்கள். இன்றைக்கு இருக்கின்ற பொறுப்பிலே இருப்பவர்கள் முன்னே நின்று நடத்துகின்றவர்கள் நடத்தட்டும் என்கின்ற எண்ணம் நமக்குள் வருமே என்றால் ஒரு சங்கம் மிக உயரமான இடத்திற்கு போவதற்கு அது ஒரு நல்ல வழியாக இருக்கும். இன்னொரு நான் சாமி கதை, எங்க சாமி இருக்கு, நம்ம கிருஷ்ணரு பகவத்கீதையை தந்த பரமாத்மா அல்லவா, அவருடைய அதனால ஒரு சின்ன கதை. திருச்செந்தூர் கோயிலுக்கு ஒரு ஆள் போனார். திருச்செந்தூர் கோயில்ல போய் சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருந்தார். சாமியை கும்பிடும் போதுன்னா லைன் ஏகப்பட்ட லைன், மணிக்கணக்கில் நிற்க வேண்டியிருக்கு. ஆனா இன்னொரு லைன்ல வேகமா போயிட்டு இருக்காங்க. உடனே இவர் புலம்ப ஆரம்பிச்சார், என்ன கடவுளே, என்னை இப்படி எல்லாம் படைச்சிட்டியே கடவுளே, நான் மட்டும் இப்படி லைனா மணிக்கணக்கில் நிற்கிறேன், அந்த பக்கம் எல்லாம் போயிட்டு இருக்காங்க, ஐநூறு ரூபாய் டிக்கெட்டு ஆயிரம் ரூபாய் டிக்கெட்டு கொடுத்து போயிட்டு இருக்காங்க அந்த பக்கம். இவன் புலம்பு புலம்புனா புலம்பிக்கிட்டே இருந்தான். கடைசியில ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழிச்சு சாமி கிட்ட போய் நின்று நின்ன உடனே முருகன் டமார்னு குதிச்சுட்டாரு. அவர் முன்னாலே காட்சி கொடுத்தாரு. என்ன பக்தா புலம்பிக்கிட்டே வரைய, என்ன புலம்பம் அப்படின்னா. உடனே அவர் சொன்னா, என்ன கடவுளே, அவனும் மனிதன் தான், நானும் மனிதன் தான், நான் மணிக்கணக்கில் இருக்கிறேன், அவன் ஒரு நிமிஷத்துல உன்னை பார்த்துட்டு போயிட்டானே அப்படின்னு சொன்ன உடனே அந்த கடவுள் சொன்னாரா, பக்தா ஏன் கவலைப்படுற, அவன் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து என்ன ஒரு நிமிஷம் பார்த்தான், நீ சும்மாவே வந்து பல மணி நேரம் என்னையே பார்த்துட்டு இருக்கல, இதுல யாரு பெரியாள்?
அதை விடு, அவனை நான் பார்த்தது ஒரு கணம் நேரம், உன்னை நான் பார்ப்பது பல மணி நேரம் இல்லையா? இப்ப யார் பெரிய ஆள் இதுல? ஆகவே பத்தாயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுத்தா தான் கடவுள்கிட்ட போக முடியும் என்பதல்ல. பத்து ரூபாய் கொடுத்தாலும் நீங்கள் மனதிருப்தியோடு கொடுத்தால் அது போதும். அது இந்த சங்க வளர்ச்சிகளுக்கு உதவும். ஆகவே நீங்கள் அள்ளி கொடுக்கின்ற வள்ளலாக இருந்து கடவுளினுடைய அருளை நீங்கள் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அடுத்த நிகழ்ச்சிகள் இருக்கிறது. நாங்க ஒரு யூடியூப் வச்சிருக்கோம். ஆமா, நான் ஒரு யூடியூப் வச்சிருக்கேன். அண்ணாச்சி ஆறுமுகம் பாண்டியன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாராவது பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு செய்தி வந்திருக்கும். இப்பவே உங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கும். அந்த கோல போட்டி எடுத்ததை அப்படியே போட்டேன் நான். அந்த கோல போட்டி அந்த யூடியூப்ல வந்திருக்கு. அந்த பாட்டி ஒரு நிமிஷம் வீடியோல கொடுத்துருக்கு. ஆகவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க செய்திகள் தொடர்ந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இங்கே வந்திருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் அந்த பகவானுடைய கிருஷ்ணருடைய அருளும் அவருடைய அன்பும் நமக்கு என்றும் கிடைக்கும். காரணம், அவர் நம்முடைய குலத்திலே பிறந்திருக்கிறார். ஒரு இந்த குலத்தில் தான் இதுதான் ஒரு வஞ்சகம் இல்லாத சூது இல்லாத மனிதனிடத்து மத்தியிலே பிறக்க வேண்டும் என்று திட்டமிட்டு கடவுள் பிறந்த சமூகம் யாதவ சமூகம். ஆகவே அந்த சமூகத்தவராகிய நாம் யாருக்கும் தீங்கு நினைப்பவர்கள் இங்கே இல்லை. பெரிய பெரிய தாதாக்கள் நம்முடைய யாதவ சமுதாயத்தில் இல்லை. அப்படிதான் பெரிய பெரிய டப்போரிகள் திருடர்கள் எல்லாம் யாதவ சமுதாயத்தில் இருக்க மாட்டாங்க. காரணம் என்னவென்றால் அவர்கள் அவர்கள் வேலையை பார்த்துக் கொண்டு தங்களுடைய கடமையை செய்து கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு யாதவ சங்கத்திலே நான் வந்து உங்களை வாழ்த்துகின்ற ஒரு அருமையான வாய்ப்பை கிருஷ்ண பகவான் எனக்கு கொடுத்தமைக்கு நன்றி சொல்லி, இந்த நிர்வாகிகளுக்கும் நான் நன்றி சொல்லி நடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியெல்லாம் நிறைய இருக்கிற நான் இப்போது நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.